வச்சுருக்காங்க.
இதெல்லாம் ஓனாக நீங்கள் பண்ணுறீங்களா இல்லை வெளியே?
எல்லாமே ஓனாக பண்ணுறது தான். எதுவும் வெளியில் வாங்குறது கிடையாது. மூலிகை பொருள் ரா மெட்டீரியல் மட்டும் வெளியில் வாங்குவோம்.
சரி.
அதுக்கு
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் PRANK BABU. இப்போ எங்கே வந்திருக்கிறேன் பார்த்தீங்கன்னா, மூலிகை இயற்கையான பொருள் தான். மெடிசன் ஹாஸ்பிட்டலுக்கு போத்தால எங்கேயும் போத்தால நீங்கள் நேராக இங்கே வந்தாவே போதும். எல்லா உடம்புக்கு என்னென்ன குறை இருக்குதோ நீங்கள் சொன்னீங்கன்னா அதுக்கேற்ற பொருளை அவங்க தருவார். இது வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா மொடவாத்துக்கல். அண்ணா, உங்கள் பேருண்ணா?
சீனிவாசன்.
சீனிவாசன். எவ்வளோ நாளாக இங்கே வரீங்கண்ணா?
நான் இங்கே ஒரு 4 வருஷமா இங்கே நான்
4 வருஷமாக வரீங்க. என்னென்ன சாப்பிட்டுக்கிறீங்க இங்கே?
அதனால தான் இங்கே வந்து வைத்தியத்துக்கு தேவையான எல்லாமே இங்கே இருக்குது. நம்ம இங்கிலீஷ் மெடிசன் போய் எடுக்கிறோம், அதுக்கான அவசியமே கிடையாது.
சரி, ஓகே.
இப்போ கொலஸ்ட்ரால்னு சொல்கிறாங்கல்ல, அந்த கொலஸ்ட்ராலுக்கு அங்கே மாத்திரை வந்து இப்போ எடுத்துட்டா ரெகுலராக எடுக்கணும்.
ஆ,
அதே மாதிரி சுகருக்கு மாத்திரை தான் ரெகுலராக எடுக்கணும்.
ஆமாம்.
நம்ம வந்து அதுக்கான அவசியமே கிடையாது. இங்கே பார்த்தீங்கன்னா இப்போ சுகருக்கு இன்சுலின் அந்த மாதிரி நிறைய வெரைட்டி ஆன ஜூஸ்லாம் ஒவ்வொரு ரெடி பண்ணி தராங்க.
ஆ, ஓகே.
அதே மாதிரி இப்போ கிட்னிக்கு இந்த மாதிரி போது அது கட்டுக்குடி அப்படின்னு ஒரு கீரை இருக்கு.
ஆ, வேறு என்னென்ன சாப்பிட்டுக்கிறீங்க?
இங்கே வந்து நெல்லிக்காய் ஜூஸ் இருக்கு. எல்லா வகை ஜூஸும் இருக்கு ப்ரோ. கிட்டத்தட்ட ஒரு 60-70 வகை ஜூஸ் பண்றாங்க.
ஓகே.
20 ருபீஸ்லேருந்து ஸ்டார்ட்டு.
ஆ,
அதுக்கேற்ற மாதிரி மிக்சிங் போட்டும் கொடுப்பாங்க. எது சாப்பிட்டாலும் எஃபெக்ட் இருக்கும். சாப்பிட்டு பார்க்கலாம்.
ஹெல்த்துக்கு எல்லாமே நல்லதுதான்.
ஹெல்த்துக்கு நல்லா இருக்கும் பக்காவா.
சரி, இப்போ வந்து இது சாப்பிட்றதுனால சைடு எஃபெக்ட்லாம் அதெல்லாம் எதுவுமே கிடையாது.
ஆஹா, அதெல்லாம் எதுவுமே எல்லாமே பியூர். இது வெறும் தண்ணி.
எல்லாமே கண்ணு எதிர்க்கே வந்து ரெடி பண்ணி தரேன்.
ஆமாம், தண்ணி தண்ணி தான். ப்ளஸ் எப்படி சொல்றதுன்னா, வெறும் ஆனால் கீரை வகைங்க ப்ளஸ் தண்ணி, அவ்வளோதான். மற்றபடி இந்த கெமிக்கல் கிமிக்கல் எதுவும் யூஸ் கிடையாது. எல்லாமே பியூர் தான்.
எதுவுமே கிடையாது. ஓகே. இப்போ நீங்கள் சாப்பிட்டது வந்து என்ன பட்ஜெட் வருது?
இது வந்து ஏபிசின்ட்டு இது 35 ருபீஸ் ஆகுது.
ஆ,
20 ருபீஸ்லேருந்தே இருக்கு. நார்மல் ஒரு மோர் குடிச்சா கூட அதுக்கு நம்ம அந்த அஜீரண ப்ராப்ளம் அதெல்லாம் இருக்கிறதுனால நார்மல் நம்ம கிளியர் ஆகிற மாதிரி பக்காவாக பண்ணி தராங்க இங்கே.
சரி, ஓகே.
ஒரு பிரச்சனை.
உங்கள் பேருண்ணா?
சந்தோஷ்.
எங்கேருந்து வரீங்க?
நான் வீடு டோல்கேட் தான்.
டோல்கேட்லேருந்து வரீங்க. எவ்வளோ நாளாக இங்கே வரீங்க?
நான் ஒரு 2 வருஷமா
எப்படி உங்களுக்கு தெரியும் அந்த கடை?
சொன்னாங்க, அது தெரிஞ்சவங்க சொன்னாங்க.
இப்போ வாங்கியிருக்கிறது என்னது இது?
உளுந்தங்களி
உளுந்தங்களி. இது எதுக்கு நல்லது இது?
டைஜஷன் நல்லா ஆகும், உடம்புக்கு நல்லா ஹெல்த்.
ஆ, வேறு என்னென்ன சாப்பிட்டுக்கிறீங்க?
அது சூப்பு நல்லா இருக்கும். நான் சூப் சாப்பிடுவேன்.
என்ன சூப் சாப்பிட்டுக்கிறீங்க?
மொளவாட்டு கால் சூப் சொல்லுவாங்க.
ஆ, கை காலுங்களுக்கு நல்லது.
கை கால் வலிக்கு நல்லது அது.
அது சூப் என்ன ரேட்டு வருது அது?
25 ருபீஸ் தான், கம்மி தான்.
இது
இதுதான் 30 ரூபா நினைக்கிறேன்.
30 ரூபா. வேறு மற்றபடி என்னென்ன சாப்பிட்டுக்கிறீங்க?
மோஸ்ட்லி இதான் சாப்பிடுவேன் நான் மேட்ச்ல. இந்த
எங்கேருந்து வரீங்க?
நான் இங்கே தான் சென்ட் தாமஸ் ஸ்கூலில்.
அங்கேருந்தா. உங்கள் பேர்?
ஏழுன்.
எவ்வளோ நாளாக இங்கே வரீங்க?
நான் கிட்டத்தட்ட 35 வருஷமா இங்கே தான் இருக்கேன்.
ஆ
ரொம்ப நாளாக இங்கே சாப்பிட்டு இப்போ வயிறு புண்ணால வந்து இதில் கரிசலாங்கண்ணி, மந்தாக்கி, கீழாங்கண்ணி, வயிறு புண்ணாக இருக்கனால சாப்பிட அதுக்காக வந்து இவங்க கேட்டால் இதெல்லாம் கரெக்டாக கொடுக்குறாரு.
ஆ
அதனால இங்கே வந்து கண்டிப்பாக சாப்பிட்றேன்.
பரவாயில்ல, அது வெளிப்படையா கூட சொல்லுங்க, மக்கள் தெரிஞ்சுக்கணும். நல்ல விஷயம் தானே நம்ம சொல்றோம்.
இல்லை இல்லை, நம்ம டெய்லி குடிக்கிறதுனால என்ன ஆகுதுன்னா அது வயிறு புண்ணாகுது. நம்ம வயிறு புண்ணானால நிறைய ப்ராப்ளம் வருது இல்லைங்களா?
சரி
அதனால வந்து இவங்க வந்து நம்ம ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு ஆப்ரேஷன் அது இது பண்ணுறதுக்கு வந்து இந்த மாதிரி நம்ம நாட்டு வைத்தியம் மாதிரி எடுத்தோம்னா இதில் வந்து கரிசலாங்கண்ணி, மந்தாங்கண்ணி, கீழாங்கண்ணி, இது 3 கீரை இது போட்டு கொடுக்குறாங்க.
சரி. இப்போ என்ன சாப்பிட்றீங்க அதுக்கு? ஆ ஆ கீழங்க 3 கீரை. ம்
இது என்னன்னா லிவர்லாம் வந்து கிளீன்னு புண்ணும் ஆகுது.
க்ளீன் ஆகுது, சுத்தமாகுது, புண்ணாத்துது.
இது நம்ம
ஜூஸ் போடுறாங்க.
ஆ
அந்த மாதிரி லிவருக்கு கீரை நல்லி இருக்கு, மஞ்சள் காமாலைக்கெல்லாம் ரொம்ப நல்லது. நீங்கள் மாத்திரை வந்து அவ்வளோ செலவு பண்ணி ட்ரீட்மெண்ட் பார்க்கறதெல்லாம் வேஸ்ட்டு. இந்த மஞ்சள் காமாலைக்கு இந்த கீரை நல்லி ரெகுலராக எடுத்தோம்னா உங்களுக்கு அந்த மஞ்சள் காமாலைன்றதே இருக்காது.
புரியுது. ஓகே. கீழே எங்கே கீரை? ஆ ஓகே.
அந்த மாதிரி ஒரு நல்ல விஷயம் இந்த கடை இருக்கிறது.
ஆ ஒரு கடை இருக்கணுன்றீங்க.
ஆமாம், கடை இருக்கிறதுக்காக ஒரு நல்லது. ஏன்னா நிறைய இப்போ பாலிடிக்ஸ்லாம் இன்னும் நிறைய நடக்கும். இந்த மாதிரி ரோட்டில் கடை போடுறது அது மட்டும் இல்லாமல் இருந்ததுன்னா நம்ம வாழ்க்கை வந்து இந்த மெடிசனுக்கு போகாமல் அழகா இங்கேயே சிம்பிளாக இயற்கையாக முடிச்சுட்டு போயிடலாம்.
சரி, ஓகே. இயற்கையான பொருளை சாப்பிட்டு நம்ம ஹெல்த்தியா இருக்கலான்றீங்க.
ஆமாம், அதே மாதிரி மூட்டு வலிக்கு இந்த அதுக்கெல்லாம் வந்து ஒரு விதமான சூப்பு, இந்த அதுக்கும் ஜூஸு எல்லாமே வந்து பண்ணி தராங்க.
ஆ ஆ ம்
அந்த நம்ம பார்த்தா அந்த லெகமெண்ட் டேர்லாம் இருக்குங்களா, இந்த பிரண்டை துவையல் அது மாதிரிலாம் போட்டு தருவாங்க.
ஆமா. ஆ
அது ரெகுலராக சாப்பிட்டு வந்தாலே அது க்யூர் ஆகுது.
ஆ
ஏன்னா அது நம்ம தெரிஞ்ச ஒருத்தவங்க சாப்பிட்டு இப்போ கொஞ்சம் நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணி சொல்கிறாங்க.
சரி, ஓகே. உங்களுக்கு பட்ஜெட்டுக்குள்ள கொஞ்சம் ஓகே தான்.
ஆ ஓகே.
ஓகே.
இல்லாதப்பட்டவங்களும் சாப்பிடலாம் இங்கே. 20 ரூபா நம்மளால முடியாதா ஒரு நாளைக்கு?
ஆமா, கண்டிப்பா. எவ்வளவு செலவு பண்றோம், நம்ம ஹெல்த்தை பாத்துக்கணும்னா 20 ரூபா இருந்தா 30 ரூபா இருந்தா உடம்ப பத்திரமா பாதுகாப்பா பாத்துக்கணும்னா நம்மளே ஹெல்த்தான பொருளை சாப்பிடணும்.
எவ்வளோ செலவு பண்ணுறோம் இந்த 20 ரூபா? ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக. ஆமாம். ம்.
சரி, okay, thank you.
Okay.
நெல்லிக்காய் ஜூஸு அந்த மாதிரி ஜூஸஸ்லாம் நிறைய இருக்கு.
ஆ நிறைய இருக்குது.
அதான் சொல்றதுக்கு நிறைய நிறைய இருக்கு.
சரி.
நம்ம அந்த டைம்ல நம்மளுக்கு என்னவோ இந்த உடம்பு சளி கிளி வந்தா அதுக்கேற்ற மாதிரி சொல்லுவோம்.
ஆ
சளியா இருக்கு நான் சொல்லிட்டு அதுக்கேற்ற மாதிரி கொடுப்பா போல.
ஆ
சூப்பு நல்லா சாப்பிடுவாங்க மாதிரி.
ஓகே.
நம்ம என்னென்ன நம்மளுக்கு என்னென்ன பிரச்சனை இருக்கோ சொன்னோம்னா அதுக்கேற்ற மாதிரி ஒரு இது நம்மளுக்கு எடுத்து கொடுப்பாரு.
இப்போ எப்படின்னா ஹாஸ்பிட்டலுக்கு போகாம இங்க வந்து இவர்கிட்ட நம்ம என்ன சொல்றோமோ அதை வச்சு அவரு இயற்கையான பொருளை வச்சு உங்களுக்கு தர்றாரு.
அதே மாதிரி தான் இயற்கையா வந்து ஆமா. நான் இந்த மாதிரி இருக்குண்ணா, அந்த மாதிரி இருக்குண்ணா, எதுனா சாப்பிடலாம்னா அது சாப்பிடுப்பா சாப்பிடுப்பா சொல்லிட்டு அவர் நம்மளுக்கு மிக்ஸ் பண்ணி கொடுப்பாரு.
ஆ இப்போ இது வரைக்கும் சாப்பிட்டுக்கிறீங்க, உங்களுக்கு எப்படி இருக்குது?
நல்லா இருக்கும், ரிசல்ட் நல்லா இருக்கும்.
ஓகே.
நம்மளோட சொன்னா அந்த கால் வலியெல்லாம் கொஞ்சம் கண்ட்ரோல் ஆகுது நம்மளுக்கு.
கால் வலி, முட்டு வலி அதெல்லாம்.
இது நமக்கு க்ளீனாக தெரியும் நமக்கு சாப்பிடும்போது.
ம்
இதை கண்டினியூ சாப்பிட்டுருந்தா கண்டினியூ ஒரு வாரத்தில் ஒரு 3 நாள் 4 நாள் சாப்பிடலாம் கண்டிப்பாக.
இப்போ அவர் எத்தனை நாள் அவர் சொன்னார், எதனா சொன்னாரா?
ஒரு ஒரு வாரம் கூட சாப்பிடுங்க, நீங்கள் சாப்பிட்டுன்னு இருந்தால் நல்லது தான் அப்படின்றாங்க. பட் நம்ம ரெகுலராக சாப்பிட்டா நல்லதுதான்றாங்க.
ரெகுலராக சாப்பிட்டாலும் நல்லதுதான். ம்
பட் நம்ம இருந்தாலும் நமக்கு உடம்புக்கு ஏற்ற மாதிரி ஒரு வாரத்தில் உங்க 3 நாள் அப்படி எடுத்துக்கலாம்.
வேற என்னென்ன சாப்பிட்டுக்கிறீங்க இங்க?
வேற என்னன்னா இந்த நம்ம சளி பிடிச்சா அதுக்கு இந்த மாதிரி மருந்து கொடுப்பாங்க, அதுக்கு தகுந்த மாதிரி கொடுப்பாங்க.
ஆ ஆ
அதுக்கு மாதிரி நம்ம மோஷன் போனால் ரத்தம் வருதுன்னு சொன்னாங்கல்ல, அதுக்கு
ஓ, அது மூலம்.
ரத்தம் ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங் அதான் மோஷன் போனால் ரத்தம் வர மாதிரி, அதுக்கு அது மாதிரி இருக்குது.
ஆ
அது மாதிரி இந்த வெண்டைக்காய் அது எல்லாம் போட்டு கொடுப்பாங்க.
ஆ
அதுவும் நம்ம கரெக்டாக சாப்பிட்டு வந்தால் அதுவும் cure.
வேற வேற மற்றபடி அந்த உளுத்தங்களி அதெல்லாம் சொல்றாங்க, அதெல்லாம் சாப்பிட்டுருக்கீங்களா?
அதெல்லாம் சாப்பிட்டதில்லை நான்.
ஆ ஆ
பட் நான் இதுதான் சாப்பிட்டுருக்கேன். அதுவும் அது சாப்பிட்டவங்க தான் தெரியும். பட் எனக்கு இதுதான்.
இப்போ எவ்வளோ நாளாக நீங்கள் சாப்பிட்டுருக்கீங்க?
இதை வந்து எனக்கு அந்த ப்ராப்ளம் வரும்போது நான் சாப்பிடுவேன்.
இல்லை, எவ்வளோ நாளாக அதான் இப்போ ஓரளவுக்கு உங்களுக்கு ஓகே.
ரொம்ப நாளாக சாப்பிட்டேன். பரவாயில்ல பரவாயில்ல.
எவ்வளோ ரேட்டு வருது இது?
இது வரையும் 25 ரூபாய் தான்.
25 ரூபா. அப்படி போகிறதுக்கு வந்து 25 ரூபா கொடுத்து இதை சாப்பிட்லான்றீங்க.
ஆ ஆ
பார்த்துக்கோங்க friends. நீங்க வந்து ட்ரிங்க்ஸ் எல்லாம் பண்ணியிருப்பீங்க, உங்க சரியா சாப்பாடு கூட ஃபுட்டு கூட சாப்பிட்டு இருக்க மாட்டீங்க.
ஆமாம், டைமுக்கு சாப்பிடாம இதெல்லாம் கூட இருக்குது.
டைமுக்கு சாப்பிடாதனால வந்து
குடிச்சாதனால மட்டும் கிடையாது, டைமுக்கு சாப்பிடாதனாலையும் ப்ராப்ளம் இருக்குது.
பாத்துங்க, சரியான டைமுக்கு நம்ம சாப்பாடை சாப்பிட்டு இருக்க மாட்டோம்.
சரியான ஃபுட்டு சாப்பிட இந்த பஜ்ஜி அது இது எல்லாம் சாப்பிட்டு உடல்ல கத்துருங்க.
அது இல்லாம நம்ம வேலை வெட்டிக்கு போவோம், அது சரியான டைம் கிடைக்காது சாப்பிட்றதுக்கும். அதெல்லாம் டைம் இல்லாதனால நம்ம உடம்பு வந்து கெட்டு போவோம். இந்த மாதிரி வந்து என்ன மூணு ஜூஸ் சொன்னீங்க கேட்டுங்க.
கிருஷ்ணகனி, மண்தகனி, கீழாணி.
இந்த மாதிரி வந்து 3 ஐட்டம் சொல்லிக்கிறாரு. இந்த மாதிரி ஜூஸ் சாப்பிடுங்க, உங்க வயிற்றுல புண்ணு இருக்கிறதும் சரி, வேற எதனா இருந்தா கூட குடலை வந்து சுத்தம் பண்ணி ஆரோக்கியமா வச்சுக்கோ, உடம்பு ஆரோக்கியமா பாத்துங்க.
நன்றி, வணக்கம்.
சரி. உங்க பேருண்ணா?
வணக்கம், என் பேர் ராஜன்.
உங்க பேரு? ராஜன். எவ்வளவு நாளா இங்க வந்து சாப்பிடுறீங்க?
நான் வந்து கிட்டத்தட்ட ஒரு 14-15 வருஷமா அண்ணங்கிட்ட சாப்பிட்டுட்டு இருக்கேன். மனோகர் அண்ணங்கிட்ட.
சரி.
அவர்கிட்ட நம்ம சாப்பிட்ற, இப்போ நான் சாப்பிட்றது வந்து கிழநலி.
கீழாங்கலி.
இது வந்து லிவருக்கு, கண்ணெரிச்சலுக்கு எல்லாத்துக்குமே நல்ல இதுவாக.
ஆ
அதுவும் அவர் வந்து லைவாக கொடுக்குறாரு. இது வந்து எசன்ஸ் கிசன்ஸ்லாம் எதுவுமே மிக்சிங்கே கிடையாது.
எதுவுமே கிடையாது.
ஆமாம், அவர் தரமாக தராரு.
சரி.
என்ன ஒன்று, ஒரு 2 நாள் 3 நாள் லீவு போட்டுடுறாரு.
ஆ
அதனால மக்களுக்கு வந்து ரொம்ப கஷ்டமா இருக்கு. இன்னைக்கு நல்லா திறந்து இருக்காரு, அமோகமா வியாபாரம் ஆகுது.
ஆ சரி.
எல்லாமே ஒரிஜினல் பொருள். அதாவது எசன்ஸ் கலந்து கொடுக்குறதோ கொள்றதோ எதுவுமே கிடையாது. லைவா இந்த கீரையா இதுக்கு இது நல்லது அதுன்னு சொல்லிட்டு அவரு கொடுக்குறாரு. அதே போல கேரட் ஜூஸு, பீட்ரூட் ஜூஸு இதெல்லாம் லைவ் தான்.
ஆ சரி.
எல்லாருக்குமே வந்து கண்ணெரிச்சல், வயிற்று வலி, தலைவலி எதா இருந்தாலும் அவர் வந்து பக்காவா ஒரு டாக்டர் ரேஞ்சுக்கு வந்து அவர் வந்து எல்லாமே கேட்டா அவர் கரெக்டான இது தராரு.
ஆ
அதுவும் கரெக்டான தீர்வு வந்து ரிசல்ட், நல்ல ரிசல்ட் கிடைக்குது. இப்போ சுகர் பேஷண்ட் எல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து 300 இருக்குது, 400 இருக்குதுன்னு சொல்றாங்க.
ஓகே.
அவங்களுக்கு வந்து சொல்லி கேட்டாங்கன்னா அவரே கேட்குறாரு, உங்களுக்கு உடனே குறையணுமா இல்லை லேட்டாக குறையணுமா?
ஆ
லேட்டாக குறையணுமா அதுக்கேற்ற மாதிரி ஒரு வாரம் வந்து சாப்பிடுங்கன்னு உடனே சாப்பிட்டு வந்து அண்ணா எனக்கு வந்து நான் 400 இருந்தது வந்து எனக்கு 200 ஆயிடுச்சு அப்படின்னு அவங்க வந்து சொல்லிட்டு போறாங்க.
ஆ
அது ரொம்ப சந்தோஷமா இருக்குது. மனோகர் அண்ணனுக்கு வந்து ரொம்ப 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 நன்றியை நம்ம வந்து சொல்லிக்கணும்.
சரிண்ணா. ப்ரோ உங்கள் பேர்?
சந்துரு.
சந்திரம். எங்கேருந்து வரீங்க?
நியர் திருவத்தூர்.
திருவத்தூர். இந்த கடை எப்படி உங்களுக்கு தெரியும்?
MPT கிரவுண்ட்ல விளையாடும் போது அண்ணகல்ல தான் குடிச்சிருக்கேன்.
கிரிக்கெட் விளாடுவீங்களா?
ஷெட்யூல் கார்டு.
சரி சார். ஓ, விடிய காலைல வாக்கிங் வரும்போது
ஆமா, வாக்கிங் வந்து விளையாடும் போது அண்ணகல்ல.
இப்போ என்னென்ன சாப்பிட்டுக்கிறீங்க இங்கே?
சூப்பு,
என்ன சூப்பு சாப்பிட்றீங்க?
இது முடவாட்டுக்கால் சூப்.
முடவாட்டுக்கால் சூப். எதுக்கு நல்லது இது?
இது வந்து முட்டி வலிங்க.
முட்டுக்காக. இப்போ இது லேடிஸே சாப்பிடலாமா? இது வேற என்னென்ன சாப்பிட்டுக்கிறீங்க?
எல்லாருமே சாப்பிடலாம். நான் வந்து அப்புறம் கத்தாழை ஜூஸ் குடிச்சிருக்கேன், மோர் குடிச்சிருக்கேன், எல்லாமே அங்க
எல்லாமே எல்லாமே இயற்கையான பொருளா எப்படி?
எல்லாமே இயற்கையான பொருள் தான், நல்லது பொருள்.
நல்ல பொருள். இப்போ இது எவ்வளோ சூப்பு எவ்வளோ வந்து?
25 rupees தான்.
25 ரூபாய். மீதி எல்லாம் ரேட்டு எல்லாம் பட்ஜெட்லாம் எவ்வளோ வருது?
எல்லாமே நார்மல் பட்ஜெட் தான், ரொம்ப அதிகமாக தான் இருக்குது. ப்ராபபிலிட்டியா கரெக்டா இருக்கு.
எதுவும் பிரச்சனை கரெக்டாக. வேற உங்களுக்கு பிடிச்சதுல இங்கே வேற எது உங்களுக்கு பிடிச்சிருக்கு?
எனக்கு இந்த கிரீன் பயிர் பிடிக்கும், பூசணி பயிர்.
எது இந்த பூசணி போட்டுங்களா?
இந்த பூசணி விதை பிடிக்கும்.
எது அப்படியே சாப்பிடலாமா இது? இல்லை என்ன பண்ணும்?
எப்படி வேணாலும் சாப்பிடலாம், அப்படியே சாப்பிடலாம், இதுல கொட்டி கூட சாப்பிடலாம்.
அப்படியா? இப்போ நீங்க அப்படியே எடுத்துனீங்கன்னா அவர் கேட்பாரு, அப்புறம் இது பண்ணிக்கலாம். சரிங்களா?
அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, கொடுங்க, நான் பே பண்ணிடுறேன்.
இப்போ வேற அங்க என்னென்ன இருக்குது? இது இந்த மாதிரி
நிறைய எல்லாம் நிறைய இருக்கு ப்ரோ, அது நம்ம ஒன்னொன்னா காட்ட முடியாது, நிறைய இருக்கு.
அதனால எது எதுக்கு நல்லது? இப்போ பூசணி விதை இது எதுக்கு நல்லது?
இது பேக் பெயினுக்கு நல்லது, ஓப்பன் பண்ணிக்கலாம்.
காடுங்க காடுங்க.
பேக் பெயினுக்கு நல்லது, எல்லாத்துக்குமே நல்லது.
பச்சையா கூட சாப்பிடலாமா இது?
சாப்பிடலாம், நீங்களே ட்ரை பண்ணி பாருங்க.
காய வச்சதா இது? வறுத்து வச்சுக்கிறாங்க.
காய வச்சு வறுத்துது.
நல்லா அது காரம் அந்த பெப்பர் போட்டுக்கிறாங்களா தெரியல.
ஏலம்
நீங்களா ட்ரை பண்ணுங்க, நல்லா இருக்குது. அப்படியே கூட சொன்னாமே ஜி சொன்னாமே அப்படியே கூட சாப்பிடலாம், இல்ல சூப்ல போட்டு சாப்பிடலாம், நீங்க ஜூஸ்ல போட்டு சாப்பிடலாம், எப்படி வேணாலும் சாப்பிடலாம். நல்லா தான் இருக்குது. சரிங்களா? லைட் காரமா இருக்குது, வறுத்து வச்சுக்கிறாங்க, நல்லா இருக்குது. நான் கூட பச்சையா இருக்குதுன்னு நினைச்சேன், நல்லா இருக்குது.
இங்கதான்.